ரீமா மாம் சொல்லும் ரகசியம்: சிறு பழக்கங்கள் பெரிய மாற்றம். ஒரு நாள் ரீமா மாம் தன் வகுப்பில் சொன்னார், நீங்கள் எல்லாரும் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும், சிறு சிறு பழக்கங்களால் தான். அந்த வார்த்தை குழந்தைகள் மனசுல ஒலிச்சுது. நாம் கூட மாற முடியுமா? ரீமா மாம் சிரிச்சு சொன்னார், மலை ஏறணும்னா ஒரே தாவலில் முடியாது, ஒரு படி ஒரு படிதான் ஏறணும். சின்ன இலக்கு பெரிய வெற்றிக்கு வழி. இன்று ஒரு பக்கம் புத்தகம் படி, நாளை ஒரு நல்ல வார்த்தை பேசு, மறுநாள் ஒருத்தருக்கு உதவி செய். அதுதான் வளர்ச்சி ஆரம்பம். குழந்தைகளே, உடலை இயக்கு, ஓடு, ஆடு, விளையாடு. உன் உடல் சுறுசுறுப்பா இருந்தா மனமும் மகிழ்ச்சியா இருக்கும். அப்போதான் வாழ்க்கை லைட்டா இருக்கும். நீ உடற்பயிற்சி செய்தா உன் உடல் ஹாப்பி ஹார்மோன் வெளியிடும். அது உன்னை சிரிக்க வைக்கும். உன் முகத்தில் ஒரு புது ஒளி தெரியும். நீ ஒரு இலக்கு அடைஞ்சா உன்னை நீயே பாராட்டு. சின்ன பரிசு கொடு, ஒரு சிரிப்பு கொடு. நீ உன்னை மதிக்கணும், அதுதான் உன்னோட சக்தி. சில நேரம் மனசு சோர்ந்தா யாரையாவது பேசு. அம்மா, அப்பா, ஆசிரியர், நண்பன், யாராக இருந்தாலும் பேசு. மௌனமா இருக்காதே, பேசு. அதுதான் முதல் துணிச்சல். ரீமா மாம் சொன்னார், உதவி கேட்பது பலவீனம் இல்லை, அது ஒரு வலிமை. உன்னோட உணர்ச்சியை சொல்ல தெரிந்தா நீ ஒரு வீரன். வளர்ச்சி ஒரு விதை மாதிரி. இன்று நீ தண்ணீர் ஊற்றினால் நாளை அது மரமா வளரும். நேரம் எடுத்தாலும் அது மலரும். அந்த மரம்தான் உன் கனவு. இதுதான் ரகசியம். சிறு இலக்குகள் பிளஸ் நல்ல பழக்கங்கள் பிளஸ் பொறுமை ஈக்குவல் டு பெரிய மாற்றம். அந்த ரகசியம் உன் கையிலே இருக்கு. நீ வளர்ற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முயற்சியிலும். சின்ன முயற்சிதான் பெரிய மாற்றத்துக்கு தொடக்கம். நீயும் முயற்சி செய், நீயும் மாறுவாய். வாழ்க்கை மாறணும்னா உன் மனசை மாத்தி யோசி. MAATHI YOSI LIFE EASY channel like, share, subscribe.